நவம்பர் 2 நம்ம சைட்லிங் லான்ச்சிங், கம்மிங் சண்டே வந்து சைட் லான்ச்சிங்கு. குடும்பத்தோட விசிட் வர எல்லாருக்குமே 5 கிராம் சில்வர் can நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். புக்கிங் பண்ணி நீங்கள் ரீசேர்ஜ் பண்ணால் 4 கிராம் கோல்டு can offer கொடுக்குறோம். மார்க்கெட் ரேட் சென்ட் 8.5 lakhs போயிட்டுருக்கு. நம்ம டிடிசிபி அண்ட் ரெரா ப்ரோட வந்து பார்த்தீங்கன்னா 7,75,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
நியர்பை நிறைய குடியிருப்புகள் இருக்காங்க.
சார், நம்ம சைட்டு தொட்ட மாதிரி, காம்பவுண்ட் தொட்ட மாதிரி ஒரு 100 120 எல்லாம் ஆக்குபைட்.
குடியிருப்பு.
மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 600 மீட்டர் நீங்கள் சைட்டு ரீச் ஆயிடலாம் ஃபுல்லாகவே.
ம். ஓகே.
அது கரியமலை பிரிவு ஏன் ஜங்ஷன் உங்களுக்கு மெயின் ஜங்ஷன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தீங்கன்னா Karamadai Ooty on main road, right side எடுத்தீங்கன்னா தென்னமலை அவினாசி ரோடு போயிடலாம் நீங்கள் ஃபுல்லாகவே.
ம். okay. ம். ம்.
ஸ்ட்ரைட் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சக்தி போயிடலாம். நீங்கள் யூடியூப் இருந்தால் கோயம்புத்தூர் வந்துடலாம்.
ஓகே.
அந்த ஜங்ஷன்ல இருந்தால் சார் நம்ம சைட்டே லான்ச்சிங்.
ஓகே.
சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 cent, 3.5 cent, 4.5 cent, 5.5 cent, 6 cent வரைக்கும் நம்ம அவைலபிளாக கொடுத்துருக்கோம் சார்.
ம். ம். அவைலபிள் இருக்கு. ஓகேங்க சார். ஸோ இப்போ வந்து நீங்கள் வீடாகவும் கட்டி கொடுப்பீங்களா?
சார் தாராளமாக ஆல்ரெடி நம்ம 2 வீடு ஆக்குபைடு கட்டி வச்சிருக்கோம்.
ரெடி டு மூவ்ல வீடு இருக்கு.
ரெடி டு மூவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65ல ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு வீடு வந்து 67ல வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடு வந்து நம்ம ரெடி டு ஆக்குபைடு பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
நம்ம சைட்டில் நிறைய வீடு கட்டியெல்லாம் குடி இருக்கிறாங்க
மொத்தம் 2 வீடு சொன்னோம். அதில் ஒரு வீடு இந்த வீடுங்க. ஸோ எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. கேட்டே நல்ல பெரிய கேட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒரு கார் இல்லை 2 கார் நிப்பாட்டிட்டு 2 பைக் நிப்பாட்டிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் 2 வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. ஸோ இப்போ வீட்டை வந்து பார்த்துருப்பீங்க. 2 வீடுமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நாளைக்கு வந்து குடி வரலாம். இனிஷியலாக கையில் ஒரு 5 lakhs இருந்தால் போதுமாங்க சார்?
சார். நீங்கள் லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 lakhs இருந்தால் லேண்டுங்க சார், 10 lakhs இருந்தால் வீடுங்க சார்.
பேலன்ஸ் லோன் போய்க்கலாங்களா? சரிங்க சார். அம்யூனிட்டிஸ் கொண்டு வந்திருக்கோங்க சார் சைட்டில்.
ரெண்டு ஒரு ஆர்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
உள்ள 15 ஏக்கருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் ஒரு 6 ஃபீட்டில் வந்து காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
33 ரோட் நல்லா வைலண்டாக 33 ரோடு, ட்ரைனேஜ், ஒவ்வொரு சைடுக்கும் ட்ரீட் மரம் வச்சு கொடுத்துருக்கோம்.
ம். ம். ஓகேங்க.
அவர் வந்து 1 லட்சம் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் கட்டி ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து போர்வெல் ஒவ்வொரு சைடுக்குமே வந்து பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகே. Pipe line. Okay.
3 park children's park sir.
3 park.
Phase 1, phase 2, phase 3 3 பார்க்குமே நல்ல அழகான பார்க் ஃபுல்லாக நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம்
Okay. 1 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட்ல நீங்க நம்ம கோயம்புத்தூர்ல வந்து இடம் வாங்கணுமா? அதே மாதிரி 2 BHK பார்த்தீங்கன்னா 2 வீடு இப்போ ரெடியாக குடி வர்ற மாதிரி வந்து இந்த வீடியோல காமிக்க போறாங்க. இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபேஸ் 3 வரைக்கும் லான்ச் பண்ணிட்டாங்க. ஃபேஸ் 1ல ஒரு பார்க், ஃபேஸ் 2ல ஒரு பார்க், ஃபேஸ் 3ல ஒரு பார்க்னு சொல்லி 3 பார்க் இருக்குங்க. சிசிடிவி கேமரா இருக்கு, பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷன் வந்து இருக்குங்க. பின்னாடியே பார்த்துட்டு இருக்கீங்க, 2 டேங்க் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 3ல தனி டேங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதேமாதிரி நிறைய வீடுகளை வந்து அடுத்தடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஏகப்பட்ட குடியிருப்புகள் இருக்குங்க. ஸோ ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா வந்து 3 ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே காம்பவுண்ட் கொடுத்து செம்மையான சைட்டை வந்து ஷூட் எடுக்கிறக்காக வந்திருக்கோம். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் டு அன்னூர் மெயின் ரோட்டில் கணேசபுரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கரியம்பாளையத்தில் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர் டு அன்னூர் மெயின் ரோட்ல இருந்து 5 மினிட்ஸ் ட்ராவலில் இந்த சைட்டுக்கு வந்து நீங்கள் ரீச் ஆயிடலாம். சூப்பரான ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு நம்ம வந்து காமிக்க போகிறோம். டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆர்ஆர் பில்டர்ஸ் உடைய எம்டி பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கீங்க சார். ஸோ நிறைய ஏழை மக்கள் ஆகட்டும், மிடில் கிளாஸ் ஆகட்டும், ஹை கிளாஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து எல்லா ரேஞ்சிலையும் வந்து நீங்கள் இடம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
சொல்லுங்கள் சார்.
ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறையா டைம் உங்கள் ஃபேஸ் வந்து பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாங்க சார்,
ஏன்னா வந்து கோயம்புத்தூர் நியரில் ஏகப்பட்ட பிளாட்ஸ் வந்து போட்டுட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
ஆனால் ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்து வந்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இந்த சரவணம்பட்டி நியரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோடு அன்னூர் ரோடு ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு.
சார் நீங்கள் சத்தி ரோடு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு சார் ஃபுல்லாக.
ம்.
ஏன்னா மெட்ரோ, அப்புறம் சத்தியோட ரோடு எக்ஸ்டென்ஸு, இப்போ என்எஸ் பண்ணிட்டாங்க, ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு ஃபுல்லாகவே.
ஓகே ஓகேங்க.
நீங்கள் சத்தி ரோட்டில் வந்து ஒரு சாயங்காலம் ஒரு ஈவினிங் ஒரு ஈவினிங்கில் 6 மணிக்கு வந்து வச்சுங்களேன், சரியான டிராஃபிக் இருக்கும் சார்.
கண்டிப்பாக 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 சார்.
அந்தளவுக்கு ரூட் நல்லா பீக்கில் போயிட்டுருக்கு சார் ஃபுல்லாகவே.
இப்போ ரோடுமே நல்லா ஒயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் பண்ண போயிட்டாங்க, இப்போ ரோட்டில் அளந்துட்டு போயிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒர்க் ஆரம்பிச்சிருவாங்க சார் ஃபுல்லாகவே.
ஸோ இது வந்து நம்ம ஆஃபீஸ் தானுங்க.
சார் இது வந்து நம்ம ஆஃபீஸுங்க சார் ஃபுல்லாகவே. sir Location வந்து பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி குரும்பபாளையம், ஆனால் NH ரோட்டில் நம்ம ஆஃபீஸுங்க சார்.
Location sir office? Okay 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 okay.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா சூலூர் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, புரோசமலை சார் அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குங்க சார் ஃபுல்லாக. அப்புறம் அன்னூர் ஒரு ஆஃபீஸ் இருக்குது சார் ஃபுல்லாகவே.
கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
ஓகே. ஸோ நீங்கள் நேராக வந்து சைட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஃபீஸில் சாரை கூட விசிட் பண்ணலாம். இங்கே வந்து ஸ்டாஃபும் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சைட்டோட டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன்.
என் பேர் வந்து Ravikumar, RR builders and developers managing director. இந்த ஃபீல்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 இயர்ஸாக இருக்கும். அது வந்து டிடிசிபி லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லேஅவுட் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 ப்ராஜெக்ட் நம்ம போயிட்டுருக்கு. சூலூர் ஒரு 5 ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, சத்தியில் ஒரு 4 ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, மதுக்கில் ஒரு 25 ஏக்கர் பிரம்மாண்டமாக ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல்லாகவே. இப்போ வந்து நம்ம சைட் வந்து லான்ச்சிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்தி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி, சரவணம்பட்டிக்கு அடுத்தது கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு அடுத்த ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கரியம்பாளையம் பிரிவு. அந்த ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஜங்ஷனு. என்ஹெச் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸ், பஸ்ஸை விட்டு இறங்குனா நம்ம சைட் நடந்தே போயிடலாம் சார் ஃபுல்லாகவே.
கண்டிப்பாங்க சார்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வேலவன் ஸ்கொயர் லான்ச்சிங் பண்ணோம், ஃபேஸ் 1 அந்த சைட் வந்து கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு.
ம்.
அடுத்து ஃபேஸ் 2 வேலை வந்து சைட் லான்ச்சிங் பண்ணோம். கிட்டத்தட்ட 70% சைட் ஒர்க்கு முடிச்சிட்டோம் ஃபுல்லாகவே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 3 வந்து சைட் லான்ச்சிங் பண்ணுறோம். வேலவன் வந்தாலும் சொல்லி சைட் லான்ச்சிங் பண்ணுறோம். கம்மிங் சண்டே நவம்பர் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சைட் லான்ச்சிங் பண்ணுறோம். நல்லா நோட் பண்ணிக்கங்க. நவம்பர் 2 நம்ம சைட்லிங் லான்ச்சிங், கம்மிங் சண்டே வந்து சைட் லான்ச்சிங்கு. குடும்பத்தோட விசிட் வர எல்லாருக்குமே, ஃபேமிலியோட விசிட் வர எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் சில்வர் can நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அப்புறம் புக்கிங் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால், இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் 4 கிராம் கோல்டுக்கு ஆஃபர் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் சென்ட் 8.5 lakhs போயிட்டுருக்கு. நீங்கள் விசாரிச்சு தாராளம் விசாரிச்சுட்டு வாங்க. என்ஹெச் மெயின் ரோடு வந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் ஒரு ஜஸ்ட் ஒரு 500-600 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் 9 லட்சம் 10 லட்சம் மார்க்கெட் ரேட் போயிட்டுருக்கு. நம்ம டிடிசிபி அண்ட் ரெரா ப்ரோட வந்து பார்த்தீங்கன்னா 7.75 lakhs, 7,75,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சார் ஃபுல்லாகவே.
கண்டிப்பாங்க சார். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃபேஸ் 1லேருந்து ஃபேஸ் 2 இப்போ ஃபேஸ் 3 கொண்டு போயிருக்கீங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம்.
எல்லாமே உங்கள் சேனலில் போட்டிருக்கோம் ஃபுல்லாகவே. ஆல்ரெடி ஃபேஸ் 1 முடிச்சிட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அடுத்து ஃபேஸ் 2 சைட் வந்து ஒரு 70% முடிச்சிட்டோம் ஃபுல்லாகவே.
கண்டிப்பாங்க. ம்.
இப்போ ஃபேஸ் 3 சைட் லான்ச்சிங் பண்ணுறோம் சார் ஃபுல்லாகவே.
ஓகேங்க சார். ஸோ நியர்பை நிறைய குடியிருப்புகள் இருக்காங்க சார்.
சார் நம்ம சைட்டு தொட்ட மாதிரி, காம்பவுண்ட் தொட்ட மாதிரி ஒரு 100-120 எல்லாம் ஆக்குபைடுங்க, ஃபுல்லாக ஆக்குபைடுங்க ஃபுல்லாகவே.
குடியிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்தே வந்து நல்லா சூப்பரான ரோடும் வந்து இருக்குது.
சார் மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 500-600 மீட்டர் நீங்கள் சைட்டு ரீச் ஆகிடலாம் ஃபுல்லாகவே.
ம். ஓகே.
அது கரியமலை பிரிவு ஏன் ஜங்ஷன் உங்களுக்கு மெயின் ஜங்ஷன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தீங்கன்னா Karamadai Ooty on main road, right side எடுத்தீங்கன்னா தென்னமலை அவினாசி ரோடு போயிடலாம் நீங்கள் ஃபுல்லாகவே.
ம். okay. ம் ம்.
ஸ்ட்ரெயிட் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சக்தி போயிடலாம். நீங்கள் யூடியூப் இருந்தால் கோயம்புத்தூர் வந்துடலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அந்த ஜங்ஷன்லேருந்து தான் சார் நம்ம சைட்டே லான்ச்சிங்.
ஸோ நம்மகிட்ட மினிமம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோலேருந்து இருக்குங்க சார் இப்போ?
சார் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 640, 1200, 1800, 2400, ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம சைட் அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்க. ஓகே.
சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சென்ட், 3.5 சென்ட், 4.5 சென்ட், 5.5 சென்ட், 6 சென்ட் வரைக்கும் நம்ம அவைலபிளாக கொடுத்துருக்கோம் சார்.
ம் ம் அவைலபிள் இருக்குது. ஓகேங்க சார். ஸோ இப்போ வந்து நீங்கள் வீடாகவும் கட்டி கொடுப்பீங்களா?
சார் தாராளமாக ஆல்ரெடி நம்ம 2 வீடு ஆக்குபைடு கட்டி வச்சிருக்கோம்.
ரெடி டு மூவ்ல வீடு இருக்குது.
ரெடி டு மூவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65ல ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு வீடு வந்து 67ல வந்து பார்த்தீங்கன்னா, 2 வீடு வந்து நம்ம ரெடி டு ஆக்குபைடு பண்ணியிருக்கோம்.
Okay okay okay
நம்ம சைட்டில் நிறைய வீடு கட்டியெல்லாம் குடி இருக்கிறாங்க சார், ஃபுல்லாகவே இருக்கிறாங்க.
okay okay. So இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட டீட்டெயில் அப்படி பார்த்துடலாம் வாங்க. வீடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குங்க. மொத்தம் 2 வீடு சொன்னோம், அதில் ஒரு வீடு இந்த வீடுங்க. ஸோ எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. கேட்டே நல்லா பெரிய கேட்டாக கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து 2 கார் நிப்பாட்டலாம். இங்கே பாருங்கள், ஒரு கார் இல்லை 2 கார் நிப்பாட்டிட்டு 2 பைக் நிப்பாட்டிக்கலாம். பெரிய ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க காருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்க் பண்ணுற மாதிரி. ஸோ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து வெளியே ஃபுல்லாகவே உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இந்த சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி ஈஸியாக பார்த்துக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வெளியிலே இந்த இடத்துலேயே வந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க மாடிக்கு போகிற ப்ரொவிஷனுக்கு. ஸோ உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போனோடனையும் உங்களுக்கு தாராளமான ஹாலுங்க. இங்கே பாருங்கள், ஹாலு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டைனிங்க்கு உங்களுக்கு அங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து கிச்சன் வாங்களேன், இந்த இடத்துல கிச்சனுங்க. கிச்சனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் சைஸில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அப்படியே டைனிங்கு இங்கேருந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஹாலில் இருந்தும் டைனிங் வந்து பார்த்துக்கலாம். கிச்சனும் உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கிச்சனோட டிசைன்லாம் பாருங்களேன், நல்லா செம்மையாக இருக்குது. இப்போ இருக்க ட்ரெண்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரெஞ்சு விண்டோ மாதிரி பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடும். இங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா நான் நிற்கிறேன் அப்படின்னா என் ஹைட்டுக்கு இருக்குது விண்டோ. இங்கே பாருங்கள், நல்லா தாராளமாக கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு சின்ன பெட்ரூம், ஸ்மால் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. உங்களுக்கு கலரும் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இது ப்ளூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட்டுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டோரும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்படியே இந்த சைடு வந்து பூஜாக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செக்ஷன் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல பூஜா. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு லாஃப்ட் மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்ஸு, 2 ஃபேனு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே வந்து வந்துடுதுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு காமனாக இருக்கிற மாதிரி ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்ல பெரிய டாய்லெட்டாக தான் இருக்குங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாக வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து உங்களுக்கு மேலே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. இப்போ அப்படியே இந்த சைடு திரும்பினோடனே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. பாருங்க, மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக லாஃப்ட் கொடுத்து இதில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இங்கே ஒரு டாய்லெட் இருக்குங்க. ஸோ அப்போ வந்து மொத்தம் இந்த வீட்டுக்கு 3 டாய்லெட் இருக்குது. அப்படியே ஹாலுக்கு வாங்க.
இங்கே பாருங்கள், இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 65க்கு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு 3.5 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இடம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒர்த்தபிளான ஒரு வீடாக தான் இருக்குது. ஏன்னா 65 lakhs பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வீடு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கையில் ஒரு 5 lakhs இருந்தால் பேலன்ஸும் நீங்கள் லோனே வந்து போய்க்கலாம். ஸோ இன்னொரு வீடு இருக்குது, சேலுக்கு இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் பார்த்துடலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கார்னர் பிளாட்லேயே வந்துடுதுங்க. உங்களுக்கு 2 ரோடுமே அக்சஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் 2 வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா EB connection இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க. இதுலேயும் உங்களுக்கு தாராளமாக 2 கார் நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் 2 கார் தாராளமாக இனோவா காரே கூட ஏற்றி நிப்பாட்டிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. சேம் அதே மாதிரி வெளியே ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெளியிலே வந்து உங்களுக்கு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஸ்பேஸாக வந்து இருக்குங்க. ஸோ அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. உள்ளே போகும்போது சேம் அந்த வீட்டில் பார்த்த மாதிரி பெரிய உங்களுக்கு டோர் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸ்ன்றது சூப்பராக இருக்கும். ஒரு பிரைட்டாக இருக்குது. வீடே பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சமாக இருக்குது. ஏன்னா விண்டோவும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பெரிய விண்டோவாக வந்து இந்த சைடு 2 விண்டோ கொடுத்துருக்காங்களா, அதனால வெளிச்சத்துக்கு பஞ்சமே இல்லை. இந்த சைடு ஒரு விண்டோ இருக்கு பாருங்க. மொத்தம் 3 விண்டோ, ஹாலில் மட்டும் 3. இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு விண்டோ கொடுத்து டைனிங்க்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டுங்க. ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு மார்பிள் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, போட்டு செமையாக கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக வந்து ஒரு கிச்சன் வந்து இங்கே இருக்குங்க. ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 நம்ம பெட்ரூம் வந்து சொல்லியிருப்போம். இங்கே பாருங்க, இந்த சைடு ஒரு பெட்ரூமுங்களா, அப்படியே இங்கே திறந்தோன்னே இங்கே ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்போசிட்லேயே வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அது வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம். இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக லாஃப்ட்டு, அதேமாதிரி 2 விண்டோ. ஸோ நல்ல ஒரு கலர் தீமில் வந்து உங்களுக்கு பெயிண்டிங்கும் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இது மேலே வந்து ஸ்டோரேஜ் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருந்து இருக்குங்க. ஸோ அப்படியே ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு சின்ன பெட்ரூம்குள்ளே வந்தோடனையும் இங்கே பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு அட்டாச்சு உங்களுக்கு டாய்லெட் இருக்குது. உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதில் நல்ல ஒரு பெரிய வெஸ்டர்ன் டாய்லெட்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் உங்களுக்கு மேலே வரைக்கும் உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபேனு லைட்டுன்னு சொல்லி எல்லாமே பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்க பொருள் எடுத்துகிட்டு வந்து இங்கே குடி வந்துடலாம். இதுக்கும் சேம் 5 lakhs இருந்தாலே போதும், இந்த வீடை உங்கள் பேருக்கு வந்து எழுதி கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் வந்து லோன் போட்டுக்கலாம். இந்த வீட்டோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா வந்து 67 lakhs வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு கரியம்பாளையன்றது ஒரு மெயினான ஜங்ஷனுங்க. ஏன்னா வந்து கோயம்புத்தூர் டு அன்னூர் மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடலாம். நீங்கள் நேராக வரும்போது அதை ஃபீல் பண்ணுவீங்க. 5 மினிட்ஸ் நீங்கள் டைம் பாருங்கள், 5 மினிட்ஸில் நீங்கள் வந்து சைட்டுக்கே வந்துடுவீங்க.
இதில் உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய வீடுகளும் வந்து கட்டிக்கிட்டே இருக்கறனால வந்து நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஃபேஸ் 1 கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஃபேஸ் 2ல் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஃபேஸ் 3 பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்கன்றப்போ டக்கு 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 டக்குன்னு சைட் வந்து சோல்டு பண்ணிக்கிட்டே தாங்க இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ வீட்டை வந்து பார்த்துருப்பீங்க, ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நாளைக்கு வந்து குடி வரலாம். இனிஷியலாக கையில் ஒரு 5 lakhs இருந்தால் போதுமாங்க சார்? பேலன்ஸ் லோன் போய்க்கலாங்களா?
சார், நீங்கள் லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 lakhs இருந்தால் லேண்டுங்க சார்.
சரிங்க சார்.
10 lakhs இருந்தால் வீடுங்க சார், ஹவுஸுங்க சார்.
வீடு.
நம்ம லேண்ட் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 பேர் ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
சரிங்களா? நீங்கள் வந்து சைட்டை பார்த்துட்டு இல்லை சைட்டோ இல்லை லேண்டு ஓகேனா லேண்டு, இல்லை வீடு ஓகேனா வீடு பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க.
ம். சரிங்க. ஓகே
சரிங்களா? நீங்கள் வந்து வர எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுங்க, உங்கள் பேப்பர்ஸ் கொடுங்க, அவங்க எல்லாமே கைட் பண்ணி உங்களுக்கு கெரை ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் எல்லாமே கைட் பண்ணி கொடுப்பாங்க சார்.
ஓகே ஓகே.
ஃபுல்லாகவே
லோனை பொறுத்தளவுக்கு அவங்க சிபிலை பொறுத்து மாறும் ஏங்க சார்?
கண்டிப்பாக மாறும் சார். ஃபுல்லாக இன்சூரன்ஸ் சார் இன்ட்ரெஸ்ட் மாறும் சார்.
இனிஷியல் அமௌண்ட்டு முன்ன பின்ன மாறும்.
வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே.
8.59 ஒரு இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா பேப்பர்ஸ் அந்த பேப்பர்ஸில் இந்த பேப்பர்ஸ் எல்லாம் ப்ரைவேட் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 5.12 வரைக்கும் போயிட்டு இருக்கு சார் ஃபுல்லாகவே.
ம். மாறும். ஓகே ஓகேங்க சார். என்னென்ன அம்யூனிட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க சார் சைட்டில்?
சார் நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா phase 1, phase 2, phase 3 இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே ஆர்ச் ஒர்க் கிரேண்டாக ஒரு ஆர்ச் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
சரிங்களா? இந்த மூணுக்குமே வந்து இந்த மூணு லேஅவுட்டுக்குமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 15 ஏக்கருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்பவுண்ட் ஒரு 6 ஃபீட்டில் வந்து காம்பவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 33 ரோட், நல்லா வைலண்டாக 33 ரோடு, ட்ரைனேஜ், ஒவ்வொரு சைடுக்கும் ட்ரீட் மரம் வச்சு கொடுத்துருக்கோம்.
ம். ம். ஓகேங்க.
அவர் வந்து 1 லட்சம் கெப்பாசிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் கட்டி ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து போர்வெல் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஆக்சுவலாக ஒவ்வொரு ஃபேஸ்க்குமே தனித்தனி pipe line.
ஒவ்வொரு சைடுக்கும் வந்து பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
Okay okay.
மொத்தமாக சேர்த்து 1 லட்சம் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Super super.
3 park, children's park sir.
3 park.
Phase 1, phase 2, phase 3 3 பார்க்குமே நல்ல அழகான பார்க் ஃபுல்லாக நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay. கண்டிப்பாக.
நீங்கள் ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷனு, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, ரிசப்ஷன் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி எல்லாமே நம்ம சைட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம் ஃபுல்லாக.
ம். ம். பண்ணிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நிறைய ப்ராஜெக்ட் நம்ம வந்து ஷூட் எடுக்கிறோம். ஆனால் வந்து சில இடத்துல டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சேலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் ஆர்ஆர் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா வந்து டெவலப் பண்ணிட்டு தான் வந்து அதை சேலுக்கே வந்து கொண்டு வர்றாங்க.
சார் ஆமாம், என்னென்னா என்ன சார் வர கிளைண்ட்டு என்ன சார், என்ன ரோடு போடலைங்களா, என்ன ட்ரைனேஜ் போடலைங்களா, என்ன காம்பவுண்ட் கட்டலைங்களா, அப்படிலாம் கிடையாது சார்.
ம். ம். ஓகே.
எல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து லான்ச்சிங்கே பண்ணுறோம் சார் சைட்டு.
ஓகே. நீங்கள் வந்து தாலி கட்டினா மட்டும் போதுன்ற மாதிரி குடி வந்தால் மட்டும் போதுங்க. ஸோ இங்கே செம்மண் பூமின்றனால ரொம்ப கம்மி அடியிலே தண்ணி வந்துடுது.
சார் பூர் செம்மண் பூமி, தண்ணி குடிச்சு பாருங்கள், தண்ணி அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கும் சார்.
ம்.
நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டரும் தேவையில்லை, தண்ணி அந்தளவுக்கு நல்லா இருக்கும் சார் ஃபுல்லாகவே.
ஓகே ஓகே. ஓகே ஓகேங்க சார்.
போரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 250 சார் தண்ணி அதிகபட்சம்.
சரி.
இப்போ 350 சார் தண்ணி போர் தண்ணி வந்து சார் ஃபுல்லாகவே.
Okay okay okay.
நம்ம அழுகி கிட்டத்தட்ட எல்லாம் வீடு குடியிருக்காங்க, நீங்கள் விசாரிச்சுட்டு சொல்கிறேன்
Okay okay. So இப்போ நியர்பை அப்படின்றப்போ இப்போ ஹாஸ்பிட்டலில் இடத்துல KMCH Hospital Kovilpalayam.
sir. Nearby hospital sir சக்தியோட பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே வேணாம் sir.
ம்.
KMC hospital, Aravind hospital, Raja hospital, Kumaran hospital, hospital பிரச்சனை கிடையாது சார்.
ம். ம். ம்.
அதே காலேஜும் சொல்ல போனால் Aditya college, Info engineering college, Kumaran college, SNS college, இந்த மாதிரி ஏகப்பட்ட காலேஜ் சொல்லிட்டு போகலாம்.
okay. okay. பா.
ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஆதித்யா மெட்ரிக் ஸ்கூல் இருக்குது, அதுக்கப்புறம் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூனா பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, நாபர் ஸ்கூல் இருக்குது, ராஜா ஸ்கூல் இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
இந்த மாதிரி வந்து ஸ்கூலு ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்குது சார்.
ஓகே.
Sir college, school, நீங்கள் ஹாஸ்பிட்டலு, அப்புறம் ஐடி சார், இது எல்லாமே நம்ம சைட்லேருந்து 5 நிமிஷம் சார், அதிகபட்சம் 10 நிமிஷம் ரீச் ஆயிடலாம் சார்.
okay. 10 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம்.
அதிகபட்சம் 10 நிமிஷம் ரீச் ஆயிடலாம் சார் ஃபுல்லாக.
கண்டிப்பாக. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நம்ம சைட்டு பக்கத்துலேயே வந்து இருக்குங்க. ரெண்டாவது உங்களுக்கு ஹைவே வந்து இருக்குது. இப்போ அதே மாதிரி வந்து மைசூர் பெங்களூர் போகணுன்னா இதுதான் ஷார்ட்கட்டு, டக்குன்னு வந்து நீங்கள் வந்து ரீச் ஆயிடலாம்.
சார் திண்டுக்கல் டு மைசூர் ரோடுங்க சார் இது.
இது மைசூர் ரோடு மெயின் பைபாஸுங்க.
ஆமாம், மெயின் பைபாஸுங்க சார்.
இது வந்து ரோடு உங்களுக்கு அகலப்படுத்துறாங்க. ரெண்டாவது என்ன, மெட்ரோ வந்து உங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க இந்த லைனில்.
சார் நம்ம மெட்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கும் மெட்ரோக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் தான் சார். வேறு ஒன்றுமே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் சார், ஒன்றுமே கிடையாது.
அவ்வளோதான் வித்தியாசம் வரும். ஸோ கோயம்புத்தூரில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் பண்ணணும் அப்படின்னா நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டாக வந்து 10 கிலோமீட்டருக்கு ஒரு பாலம் திறந்துருக்காங்க நம்ம கோயம்புத்தூரில் தான். ஏன் சம்மந்தம் இல்லாமல் திறக்கணும்? இவ்வளோ டெவலப்மெண்ட் ஃபியூச்சர் பார்த்து தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கவர்மெண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நிறைய ஐடி பார்க்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து கவர்மெண்ட் சைடு இருந்தே வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் நான் பார்த்ததுலேருந்து ஒரு 5 இயர்ஸில் நல்ல இம்ப்ரூவ் ஆயிருக்கு சார் டெவலப்மெண்ட்டில்.
ஸோ 3-4 இயர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆயிருக்கு. நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு சென்ட் ஒரு 3 lakhs வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி விசாரிச்சு போகிற சென்ட் 7 லட்ச ரூபா போயிட்டுருக்கும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இல்லையா நீங்கள் வாங்கலை, நான் ஒரு என்கொயரி பண்ணியிருக்கேன் சார். சார் ஒரு 3 வருஷம் முன்னாடி சென்ட்டுக்கு 3.5 லட்ச ரூபா சொன்னாங்க, இன்றைக்கி போனால் 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார் அப்படிம்பாங்க.
ஓகே. ம். கண்டிப்பாக
சார் கண்டிப்பாக நீங்கள் 3 இயர்ஸ் 4 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் ஆயிருச்சு சார் ஃபுல்லாக.
கண்டிப்பாக. ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்குறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம்.
சார் தாராளமாக. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நம்ம ஃபேஸ் 1 சைட் வந்து நீங்கள் என்ன ஷூட் எடுத்தீங்க அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னால் சென்ட் 5.5 lakhs ஃபேஸ் 1 நம்ம கொடுத்தோம்.
ம். ம். கண்டிப்பாங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இன்றைக்கி என்ன ரேட்டு போயிட்டு நீங்களே சொல்லுங்கள். ஒரு 2 இயர்ஸில்
2 இயர்ஸ் இல்லைங்களா? ஒரு 8 லேக்ஸுங்க சார்.
கரெக்டு சார் 8 lakhs போயிட்டுருக்கு. ஏன்னா விசாரிங்க, எனக்கு ஏன்னா சைட்டில் வந்து வீடு குடியிருக்கிறாங்க சார்.
Okay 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 okay.
நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க கேளுங்க. 5.5 lakhs வாங்கியிருப்பாங்க, இன்றைக்கி 8 lakhs sir.
போயிட்டு இருக்குங்க.
ரீசேல் மட்டும் போயிட்டு இருக்கு ஃபுல்லாக. இதுக்குள்ள என்ன சார் க்ரோத் வேணும்?
ஓகே ஓகே.
இப்போ வந்து நம்ம ஃபேஸ் 3 சைட் வந்து 7.75 lakhs launching பண்ணுறோம்.
கண்டிப்பாங்க sir. Okay
அடுத்த ஃபேஸ் 4 சைட் வந்து அடுத்து லான்ச்சிங் பண்ண போகிறோம்.
okay okay
compound open பண்ணிட்டோம் சார். எல்லாமே ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு. நீங்கள் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஒரு 9 lakhs வரும். அப்போ நீங்கள் ஃபேஸ் 3 இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் என்ன ரேட் வரும் சொல்லுங்கள்.
okay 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 okay.
அதே 9 lakhs வரும்.
கண்டிப்பாங்க சார். இப்போ வந்து அப்போ 1 லேக் வரைக்கும் நம்ம சேவ் பண்ணலாம்.
2 lakhs சேவ் பண்ணும்
உங்களுக்கு கிட்டத்தட்ட சீக்கிரமாக வந்தீங்கன்னா ஒரு 2 லேக்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் வந்து அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியுங்க. ஸோ 1.5 சென்ட்லேருந்து உங்களுக்கு 5 சென்ட் வரைக்கும் வேணும்னாலும் உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி திசையில் எடுத்துக்கலாம். கிழக்கு வடக்குலாம் நிறைய பேர் கேட்பீங்க, கார்னர் பிளாட் கேட்பீங்க.
சார். இன்றைக்கி சார் நாம சொல்லுவோம் பெரிய விஷயம் அதான். கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் நான் லான்ச்சிங் வச்சுட்டு நம்ம 1 மந்த் கழிச்சு வர்றாங்க.
ம். ஓகே.
சார் நான் லான்ச்சிங்லாம் வர முடியல சார் அப்படின்னாங்க.
ம்.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு சைட் இருக்காது, நார்த் ஈஸ்ட் சைட் இருக்காது, கார்னர் சைட் அவைலபிள் இருக்காது.
இருக்கு. கண்டிப்பாக.
லான்ச்சிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்த்து ஈஸ்ட்டு கார்னர் சைட் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே ஓகே
நீ கண்டிப்பாக கம்மி சண்டே நவம்பர் 2ஆம் தேதி கண்டிப்பாக குடும்பத்தோடு வாங்க.
ஓகே ஓகே.
சைட் கண்டிப்பாக பிடிக்கும். 10,000 தான் புக்கிங் அமௌண்ட் கொடுத்து புக்கிங் பண்ணிங்க சார்.
இப்போ பிஃபோராகவே புக் பண்ணிக்கலாமாங்க சார்? இல்லை லான்ச்சிங் அன்னைக்கு தான் வரணுங்களா?
சார் தாராளமாக நீங்கள் பிஃபோர் புக்கிங் பண்ணால் தாராளமாக வந்து இப்போ வாங்க, வந்து புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ சைட்டு ரெடியாக இருக்குது.
வந்து புக்கிங் பண்ணிட்டு லான்ச்சிங் கண்டிப்பாக வந்துடுங்க.
சரிங்க. நீங்கள் பிஃபோராகவே பார்த்தீங்கன்னா வந்து சைட்டை இப்போ புக் பண்ணிக்கோங்க. லான்ச்சிங் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சார் சொல்கிற மாதிரி நீங்கள் விசிட் பண்ணுங்கள். அன்றைக்கி எவ்வளோ க்ரௌட் வரும்னு நீங்களும் பார்ப்பீங்க.
கண்டிப்பாக
ஏன்னா புக் பண்ணது நல்லதுடா அப்படின்னு சொல்லி நினச்சிப்பீங்க. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து சில இதெல்லாம் ஃபுட்டு இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
சார். சார் நல்ல குவாலிட்டியான food, veg and non veg food நம்ம மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா welcome drinks கொடுத்துறோம் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே.
கண்டிப்பாக. ஓகே. ஓகே,
இப்போ வாங்க சார், எந்த குறையும் இருக்காது. நீங்கள் வந்து குடும்பத்தோட ஃபேமிலியாக கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக மண்ணுலேயும் பொண்ணுலேயும் இன்வெஸ்ட் பண்ணவங்க என்னைக்கு தோத்துற மாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லேண்டில்
சார் ஒன்று ஒன்று சார், சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு உங்களுக்கு பொண்ணு உங்களுக்கு தான் அந்த கான்செப்டே.
ஓகே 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 அதே தாங்க. அவர் ரெண்டுமே வந்து கொடுத்துட்றாரு. சரிங்களா? ரெண்டுமே வந்து டெய்லியுமே இம்ப்ரூவ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். நியூஸில் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நியர்பை பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் இருக்குன்னா அப்படின்னு நீங்கள் விசாரிச்சு இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி. மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக டிஸ்பிளே இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. எங்கள் கையில் இவ்வளோ தான்ப்பா இருக்குது, பேலன்ஸ் வந்து லோன் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக லோன் போட்டு கொடுக்குறாங்க.
தாராளம் பண்ணி கொடுத்துங்க சார் ஃபுல்லாகவே.
சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு 2 BHKல 2 வீடு இப்போ ரெடி டு மூவ்ல இருக்குது. யாருக்கு வந்து வேணுமோ சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து ரெண்டே வீடு தான் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சின்னடி மீட் பண்ணுங்க. Tamil Vlogger. By.